கடை பேர் பாலு மெஸ்ன்னு ஆர்டர் செஞ்சுட்டு இருக்கோம்.
சரிங்க
இது வந்து முத்தூர் சந்தைக்கறி மாதிரி தான் இப்போ எல்லாத்துக்கும் தெரியும்.
சரிங்க. ஆனால் கடையில் என்னென்ன ஃபேமஸுங்கண்ணா?
கடையில் வந்து நம்மளது வந்து மட்டன் தான். இங்கே.
இது ஈரல், இது குண்டிக்காய், இது வந்து கொலக்காய்.
இது எவ்வளோக்கு வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கிறீங்க?
ஆனால் அது 1200 ரூபாயிலேருந்து 2500 ரூபாயிலேருந்து வந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்கு.
சரிங்கண்ணா. வணக்கம் மக்களே. இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா முத்தூர் சந்தைக்கு வந்து வந்திருக்கிறாங்க. ஆட்டு சந்தை வந்து பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான முறையில் வந்து நடந்துட்டு இருக்குது. எங்க நீ கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா நடந்து இந்த பக்கம் வரவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடு நிறைய நிக்குதுங்க. அப்படியே ரோடே பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நாம இப்ப எதுக்காக வந்திருக்கோம்னா ஆட்டு சந்தையை ஒரு அப்படியே சுத்தி பார்த்துட்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா santhaikari சாப்பாடு வந்து அந்த பக்கம் நடக்குதுங்க. அதையும் ஒரு கை புடி பிடிக்கலாம் அப்படின்னு வந்திருக்கிறேன். ஸோ வாங்க போலாம். தலைவரே, டேய் தலைவா, நீ அதை எடுத்தாலும் வாய்ஸ் வராதுடா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வந்த பாதை வந்து இதுதான். அது அந்த இந்த ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. இதுக்குள்ளதான் நம்ம பூந்து போகணும். போனதுக்கு அப்புறம் தான் வந்து அங்க ஒவ்வொரு ஆள்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்த்து பேசி அதெல்லாம் எவ்வளவு ரேட்டுக்கு விற்கிறீங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா
வீடியோ எடுத்து ஐ சலுப்பாக்குதுன்னு எடுத்துட்டு இருக்கிறாங்க. நீ வேலை இப்போ வியாபாரத்தை பாரு.
அண்ணா?
அண்ணா சொல்லுங்க.
எத்தனை ஆடுண்ணா எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
அண்ணா 20ண்ணா.
20 ஆடு எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கண்ணா?
அண்ணா எடப்பாடி.
எடப்பாடியில இருந்து வரீங்களா?
ஆமாங்கண்ணா.
இதான் முதல் சந்தைங்க உங்களுக்குங்க.
ஆ ஆமாங்கண்ணா.
ஆடுக்கு வந்து மொத்தம் எத்தனை பல்லுண்ணா? மொத்தம் வயசு எவ்வளவு இருக்குங்க?
அண்ணா இது வயசுலாம் கம்மி தாண்ணா,
எத்தனை மாசத்துக்கு குட்டிங்க?
ஒரு 5 மாதம் 6 மாதம்.
6 மாதம் அவ்வளோதான் இருக்குங்க.
ம்.
எவ்வளோக்கு நான் சேல் பண்ணலான்னு இருக்கிறீங்க?
ஆனால் குட்டி சைஸை பொறுத்து
தோராயமா சொல்லுங்கண்ணா சும்மா.
தோராயமாக 5 5 6.
இந்த சந்தையில மட்டும் தான் நீங்க வந்து சேல் பண்றீங்களா இல்லை வேற எல்லா சந்தைக்கும் போறீங்க?
இல்லைங்கண்ணா, எல்லா சந்தைக்குமே போவோம்.
என்ன சந்தைக்கு இது வரைக்கும் போயிருக்கிறீங்க?
ஆனால் கொளத்தூர், மேச்சேரி, பெண்ணாகரம் இதெல்லாம் போயிருக்கிறோம்.
சரிண்ணா, கான்டாக்ட் பண்ண இதை சொல்லுங்கண்ணா.
ஆனால் நம்பர் இருக்குங்கண்ணா. 96 88 09 91 93.
சரிங்கண்ணா. பேருங்கண்ணா?
சீனிவாசன்.
சரி, ஓகேங்கண்ணா.
ஆடு அண்ணா அது பல்லு சேர்ந்த ஆடு இருக்குண்ணா.
பல்லு எத்தனை பல்லு?
4 பல்லு 2 பல்லு பல்லொடிக்காத இருக்குண்ணா.
எவ்வளோக்கு வந்து விற்கலான்ட்டு இருக்கிறீங்கண்ணா?
ஏன்னா
எவ்வளோக்கு சேல் பண்ணலான்ட்டு இருக்கிறீங்க?
அண்ணா ஆடு வந்து இது 13 ரூபாய்க்கு கேட்குதுண்ணா. மேலே ஒரு 500 ரூபா இருந்தால் கொடுத்துடலான்ட்டுருக்குண்ணா.
சரிங்க, ஓகே.
கிடா குட்டி 9500 கேட்குதுண்ணா. 10 ரூபாய்னா கொடுத்துருவோங்கண்ணா.
சரிண்ணா, இப்போ இந்த சந்தையில மட்டும் தான் ஆடு விற்பீங்களா இல்லை தனியாக வந்து வேற எங்கேயாச்சும் விற்கிறீங்க?
4 சந்தைக்கு போவோங்கண்ணா.
சரி, எந்தெந்த சந்தைங்க?
மோர்பாளையங்க, குன்னத்தூருங்க, புத்தூர்.
கன்னிவாடி போவோம்ண்ணா எப்பாச்சும் டைம் தான், அதிகமாக இல்லை.
சரிண்ணா. இப்போ இது இந்த சந்தையை தவிர வேற ஏதாவது ஆடு உங்ககிட்ட வாங்கணும் அப்படின்னா எப்படி வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்?
ஃபோன் நம்பர் இருக்குண்ணா, தரேண்ணா.
அப்போ நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
90ங்க 95 51 41 81. பேர் மணியரசு.
சரி ஓகே. சரி ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
சரிண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நான் திண்டுக்கல்லேருந்து வரேண்ணா.
என்னென்ன ஆடு கொண்டு வந்திருக்கிறீங்க?
ஆனால் நான் சேலம் கருப்பு கொடியாடு கொண்டு வந்திருக்கேன்.
சரிங்கண்ணா.
கன்னியாடு செங்கண்ணி கொண்டு வந்திருக்கேன், பால்கனி கொண்டு வந்திருக்கேன்.
சரிங்க. இது எவ்வளோக்கு வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கிறீங்கண்ணா?
ஆனால் அது 1700 ரூபாயிலேருந்து 2500 ரூபாயிலேருந்து வரலும் ஸ்டார்டிங் ரேட் இருக்குது.
சரிங்கண்ணா. நீங்கள் எந்தெந்த சந்தைக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க?
ஆனால் முத்தூர்ண்ணா நாளைக்கு காலையில இருந்தால், சனிக்கிழமை காலையில இருந்தால் நரிகல்பட்டிண்ணா பழனி பக்கம்.
சரிங்க
அப்போ ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிட்டிங்கன்னா பரமத்திவேலூர், திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்.
சரிங்க. ரவுண்டிங்லேயே இருப்பீங்க ஒன் வீக் ஃபுல்லாக.
ஆமாம், ரவுண்டிங்லேயே தான் இருப்பேன்.
சரி சரி சரிங்கண்ணா. இதை
வெள்ளிக்கிழமை காலையில் பாளையம் கரூர் பக்கம்.
சரிங்க.
இன்னைக்கு காலையில்
இப்போ நீங்கள் உங்கள் இதை வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணணும், இந்த ஆடு வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு எப்படி நான் வந்து கால் பண்ணலாங்க?
நம்பர் கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிங்க.
ஆ சொல்லுங்கண்ணா.
90 92 110 728.
சரி ஓகேங்கண்ணா.
ஆடு கரூர்லேருந்து கொண்டாடுறேங்க.
சரிங்க சரிங்க.
ஒரு வருஷ குட்டி, கெடா குட்டி, பிறவு குட்டி, இதெல்லாம் வந்து வளர்ப்புக்கு விற்போம். கறிக்கடை கசாய்க்கு விற்போம்.
எந்த கரூர்லேருந்து இங்கே கொண்டு வரீங்களா?
ஆமாம்,
அப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன் இப்போ கொண்டு வரீங்களங்க, அதுக்கு இதுக்கு லாபம் கொடுக்குதுங்க உங்களுக்கு பிரச்சனை?
அதுக்கு சார்ஜ் கொடுத்து தான் வர்றோம்.
சரி சரி சரிங்க.
அதுக்கு சார்ஜ் கொடுத்து அதுக்கு மேலே எங்களுக்கு 10,300 10,200 கிடச்சா கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா. சரி, இப்போ வந்து இந்த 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 சந்தையில மட்டும்தான் நீங்கள் சந்தை கொண்டு வரீங்களா இல்லை வேற வேற சந்தை?
எல்லா சந்தைக்கும் பரமத்தி, மணமேடு, மணல்மேடு, பரமத்தி, கன்னிவாடி இதெல்லாம் கொண்டு போவோம். அப்புறம் அங்கே விற்றுட்டு அங்கேயே வாங்கிட்டு எங்கள் கடைக்கு கொண்டு போவோம்.
சரிங்க
கறிக்கடை வச்சுருக்கோம் வெங்கமேடு, கரூர் வெங்கமேட்டில் கறிக்கடை வச்சுருக்கோம்.
சரிங்க. சரி சரிங்க.
அதனால் இங்கேருந்து வாங்கிட்டு போயிடுவோம், அங்கேருந்து கொண்டு வந்து விற்போம்.
சரி ஓகேங்கண்ணா. இப்போ வந்து
முத்தூரில் நல்ல குட்டிலாம் கிடைக்குது. முத்தூரில் நல்ல குட்டிலாம் இருக்கிறதுலே முத்தூர் வந்து பரவாயில்லைங்க, நல்லா
முத்தூரில் நல்ல நல்ல குட்டியாக கிடைக்குது.
ஒரே நிமிஷங்க.
பரவாயில்ல பரவாயில்லம்மா.
நீங்கள் சொன்னதை மட்டும் அப்படியே சொல்லுங்க.
அதாங்க முத்தூரில் வந்து நல்ல குட்டியாக வரும்.
முத்தூரில் நல்ல குட்டியாக
கெடா குட்டியும் இருக்குது, இது இருக்குது. வாங்கிட்டு போகிறவனுக்கு பரவாயில்ல தான், ரேட்டும் பரவாயில்ல தான்.
எங்களுக்கும் பரவாயில்ல.
வளர்ப்புக்கு அருமையாக இருக்கும். குட்டி தெளிவாக இருக்கும், நல்லா இருக்கும்.
வார வாரம் வருவோம்.
இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா எப்படி வந்து காண்டாக்ட் பண்ணலாங்க?
ஃபோன் நம்பர் இருக்குது, ஃபோன் நம்பர் இருக்குது
ஃபோன் நம்பர் இருக்குது,
நீங்கள் நம்பர் சொல்லிடுங்க, நீங்களும் நம்பர் சொல்லுங்க.
நம்பர் சொல்லிடுங்க.
8072282326 இதான் என் நம்பருங்க.
900360550 2.
சரி ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
Thanks.
Muthur சந்தையில் எந்த அளவுக்கு ஆடு வியாபாரம் ஃபேமஸோ அதே மாதிரி சந்தைக்கறியும் ஃபேமஸுங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பசிக்குதில்ல, அதனால் ஃபஸ்ட்டு போய் சாப்பிட போகலாம் வாங்க.
மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் முத்தூர் சந்தைக்கறி சாப்பாடுக்கு வந்து நாங்கள் வந்திருக்கோம், சாப்பிட வந்திருக்கோம். அண்ணன் தான் ஓனரு. அண்ணா கடை பேர் சொல்லுங்கண்ணா.
கடை பேர் பாலு மெஸ்ன்னு ஆர்டர் செஞ்சுட்டு இருக்கோம்.
சரிங்க.
இது வந்து முத்தூர் சந்தைக்கறினா தான் இப்போ எல்லாத்துக்கும் தெரியும்.
சரி அண்ணா, கடையில் என்னென்ன ஃபேமஸுங்கண்ணா?
கடையில் வந்து நம்மளது வந்து மட்டன் தான் இங்கே. வேறு மட்டன்லேயே வெள்ளாடு மட்டும்தான், செம்பிளி ஆடோ வேறு சிக்கனு இதெல்லாம் எதுவும் போட மாட்டோங்க. ஆம்லெட் ஆஃப் ஆயில் கிடையாது, சைவம் கிடையாதுங்க. வெள்ளாட்டு கறி மட்டும் போடுவோம். அது இலவார குட்டி தான் போடுவோம். 8லேருந்து 12 கிலோக்குள்ளே அந்த மாதிரி குட்டியை மட்டும்தான் போடுவோம். வயசான ஆடும் போட மாட்டோம், ரொம்ப சின்ன குட்டியும் போட மாட்டோம்.
கரெக்டாக டைமிங்க?
டைமிங் வந்து இப்போ முதல்ல வந்து சனிக்கிழமை தான் சந்தை கூட்டிட்டு இருந்தது. சனிக்கிழமை மட்டும் போட்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து இப்போ சந்தை வந்து டைம் மாறிடுச்சுங்க. வெள்ளிக்கிழமையே போடுறதுனால வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 4 மணிலேருந்து நைட்டு 10 மணி 11 ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன இருக்குங்க. 10, 10:30, 11 மணி வரையிலும் கூட இருக்கும். ஆனால் சனிக்கிழமை காலையில் அந்த பழைய இது கோசரம் வந்து சனிக்கிழமை காலையிலையும் கொஞ்சம் அந்த காத்தால 7 மணிலேருந்து 9 மணி வரலும் கடை இருக்கும்.
சரி சரிங்கண்ணா. உங்கள் கடை என்னென்ன ஃபேமஸுங்க?
எல்லாமே என்னென்ன ஃபேமஸ்னால் நம்ம மற்றபடி இந்த சாப்பாடு ஐட்டம் வந்து சாப்பாடு, இட்லி, புரோட்டா, தோசை ரோஸ்ட்டுங்க, இதுதான் மாமூலாக போடுறோங்க.
சரிங்க.
ஆனால் வந்து மட்டனில் வந்து நாங்கள் எல்லாமே மட்டனில் வந்து எல்லாத்தோட கறி கொஞ்சமாக எடுத்தோம்னா நம்ம அந்த பீஸ் மட்டும் தான் வைப்போம். இங்கே வந்து கிடாயாக நான் ஆடாக போடுறதுனால இந்த ஈரல், நெஞ்சு பீஸு, துண்டிக்காய்ங்க, சுட்டு கொழுப்பு, செவரொட்டி, வெதற்காயின்னு அந்த மாவு மாதிரி இருக்கும் அது, அப்புறம் கண்ணாமூலி, இதெல்லாம் தனியாக கொடுப்போம்.
ஓகேடா. இப்போதான். சரிங்க
செவரொட்டி இதெல்லாம் செவரொட்டி வந்து இப்போ அதிகமாக கேட்குறாங்க எல்லாமே.
சரிங்க.
அது வந்து ஒரு ஆட்டுக்கே ஒன்று தான் வரும், அதை அப்படியே முழுசாக போடுவோம்.
சரிங்க
அதனால வந்து அது சொல்லி வச்சவங்களுக்கு மட்டும் கால் பண்ணிட்டு வராங்க, எனக்கு இந்த வாரம் வேணும்னாங்கன்னா கொடுக்க முடியாது.
சரிங்க.
ஏன்னா இப்போ நைட்டு 3 கடாய் ஓடுது, 3 பீஸ் தான் இருக்கும்.
சரி சரி சரி.
அதனால அது வந்து சொல்லி வச்சவங்களுக்கு வார ஒருத்தருக்கு மாற்றி ஆள் அரிசி கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ வந்து வேற வேற ஊர்லேருந்து வராங்களாண்ணா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து நான் அவங்களுக்கு கால் பண்ணிட்டு சொன்னாங்கன்னா நீங்கள் அந்த செஞ்சு வைப்பீங்க?
ஆமாம், கம்பல்சரி எடுத்து வச்சுருப்போம், எல்லாமே எடுத்து வச்சுருப்போம்.
சரிங்க
செவரொட்டி மட்டும் கேரண்டியே கிடையாது.
சரிங்க.
மற்றதெல்லாம் நெஞ்சு பீஸு, ஈரல், சுட்டு கொழுப்பு, கண்ணாமூலி, இது எது சொன்னாலும் அது கேரண்டியாக எடுத்து வச்சுக்கலாம்.
மூளை ஏதோ.
மூளை வந்து நாங்கள் ரத்தத்தில் கரைச்சிடுவோம். அதனால தான் எங்களுக்கு குடல் வந்து எல்லா பக்கம் செய்கிறத விட எங்களுக்கு ஃபேமஸ் அதுதான்.
சரி, ஓகே ஓகே ஓகே. எந்த மாதிரிண்ணா அது?
அந்த மற்ற பக்கமெல்லாம் வெறும் குடல் மட்டும் போட்டு இதாக செய்வாங்க.
சரிங்க.
எங்களுது வந்து குடல், தலை ரெண்டும் கலந்து இந்த கழுத்துக்கறி, ஜவ்வு, ரத்தம், மூளை எல்லாம் கலந்து போடுறதுனால தான் வந்து கொஞ்சம் டேஸ்ட் வித்தியாசம் வரும்.
சரி
அதனால தான் எங்களுக்கு குடல் அதிகமாக போகும்.
சரி சரி சரிங்கண்ணா. அண்ணா உங்களை கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருங்க.
கான்டாக்ட் நம்பர் வந்துங்க 99947778551. இன்னொரு நம்பர் வந்து 8675046750.
இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கால் பண்ணிட்டு இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேணுங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே எடுத்து வச்சிருவாங்க. அதனால வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க.
ஏன்னா பர்டிகுலர் டைமுங்கிறனால கொஞ்சம் தீந்துருச்சுன்னா வெளியூர்லேருந்து வந்து கொஞ்சம் இல்லாமல் நிறையா போகிறோம்.
வெள்ளிக்கிழமையில சாயந்தரத்துலேருந்து வந்து கடை வந்து பார்த்தீங்கன்னா ஜேஜேன் கூட்டமாகவே இருக்குங்க. அதனால கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க நம்ம எடுத்து வச்சிருப்பாங்க. அதனால நீங்கள் வந்து முதல்ல சொல்லிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்காக ஃப்ரீயாக எடுத்து வச்சிருவாங்க. ஃப்ரீயாக எடுத்து வச்சிருவாங்கன்னா அந்த ஃப்ரீயான டைம்ல எடுத்து வச்சிருவாங்க, அவ்வளோதான்.
பீஸாக எடுத்து வந்து சாப்பிட்டுக்கலாம், பார்சலும் வாங்கிக்கலாம்.
வந்து சாப்பிட்டுக்கலாம். சரி, நாம வந்து ட்ரை பண்ணி பார்த்துடலாம். ஓகேவா? வாங்க போகலாம். சாப்பாடு எப்படி இருக்குங்க?
மிக அற்புதமாக இருக்கும். ஒரிஜினல் வெள்ளாட்டு கறியினுடைய இதை தான் போடுறாங்க. அற்புதமான இது. சாப்பிட்டா வயிறு நிறைய சாப்பாடு போடுறாங்க. வயிற்றுக்கு உபாதை எந்த விதமான இதுவும் இல்லாத அருமையாக இருக்குது. இன்னைக்கு சாப்பிட்டு போனாங்கன்னா அடுத்த வாரம் வரைக்கும் இதை நினச்சிட்டே இருப்போம். நம்ம வீட்டில் செய்கிற சாப்பாடு மாதிரி இருக்கும். அனைத்து விதமானதும் தனியாக மட்டன், குடல், ஈரல் அனைத்தும் தனித்தனியாக கிடைக்கும்.
உங்களோட ஃபேவரட் எதுன்னு இதுல?
குடல் பெஸ்ட், ஈரல் பெஸ்ட்.
சாப்பாடு.
எல்லாமே பெஸ்ட்டு, எதையுமே குறையா சொல்ல முடியாது. மிகவும் அற்புதமாக இருக்குது. வந்து சாப்பிட்டு போனீங்கன்னா அதனோட இது என்னங்கிறது தெரியும்.
பாடுறா விழுந்துருச்சு.
இது ஈரல், இது குண்டிக்காய், இது வந்து கொலக்காய். இதெல்லாம் தான் வந்து ஸ்பெஷல் ஐட்டம்.
தெய்வம் இருப்பது எங்கே, அது எங்கே, வேறெங்கே? ஆஹா ஆஹா ஆஹா, அடா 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 அடா, இதெல்லவோ சாப்பாடு, இதுக்கு பேரு தான் சாப்பாடு.
இன்னைக்கு ஒரு புட்டு
அப்படின்னு நானும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் போன நேரம் எல்லா சாப்பாடுமே முடிஞ்சு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு குறையவே இல்லை, நிறையாவே இருந்துகிட்டே இருந்துச்சு. அவங்க சமைக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த வாசம் அப்படி இருந்துச்சுங்க. இந்த கறியை வந்து உள்ளே கொட்டி டக்குன்னு நம்ம முன்னாடி தாளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தாளித்து முடிச்சுட்டு அவங்க ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா மசாலாலாம் அரைச்சி வச்சுருந்தாங்க. அந்த மசாலாவை வந்து பார்த்தீங்கன்னா அது கூட போட்டு மிக்ஸ் பண்ணும்போது வேறு லெவலில் இருந்துச்சு. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது மறுபடியும் அடுத்த பந்திக்கு ஆளுக்கு வந்துட்டாங்க. அது பார்க்கும்போது என் மைண்ட் வாய்ஸ் எப்படி இருந்துச்சு தெரியுமா?
என்ன ரன்னிங்ல போறாங்கய்யா, ஒருத்தனை ஒருத்தனை ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கியா? கோபம்னு ஒருத்தன் எதுவுமே சாப்பிடாம வேர்த்து விறுவிறுத்து போய் உட்கார்ந்துருக்கானுங்கிற சிந்தனை எவனுக்காச்சும் இருக்கா?
என்ன அங்க என்னென்ன வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்க? சீக்கிரம் வந்து சோத்த போடனே, பசி தாங்க மாட்டோம்ல.
ஏப்பா சமையல்காரர, குழம்புல மேலாக்க மதக்கிற கொழுப்பு அள்ளிட்டு வந்துடாம நல்லா கரண்டியை கீழே விட்டு கறியா அள்ளிட்டு வா.
ஒரு இட்லி போதும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு இட்லி அப்புறம் வந்து ஒரு குடல் குழம்பு வந்து சொல்லியிருக்கேன். இப்போ வந்துடும். அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு சாப்பாடு குழம்பு வந்து வாங்கிக்கலாம், மட்டன் குழம்பு வாங்கிக்கலாம். ஓகேவா? குடல் வந்து வந்துருச்சுங்க, நல்லா சூடாக தான் இருக்கு. கொட்டிக்கிட்டா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி குடல் குழம்பு வந்து ட்ரை பண்ணி பார்த்துடலாம். இந்த குடல் பீஸ் வந்து இதில் வச்சு குழம்ப வந்து டிப் அடிச்சு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கு. நல்லா இருக்குங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. வெந்த விதமும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கறி அருமையாக வந்திருக்கு. நம்ம பழக தோசை தான், டீசென்சிலாம் கிடையாது. இட்லி நல்லா பிணைஞ்சு குடலோட அப்படியே பிணைஞ்சு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பீஸோட சாப்பிட்டா சூப்பராக இருக்கு.
ஒன்ஸ் நீங்கள் வந்தீங்கன்னா வந்து இட்லி குடல் குழம்போட ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் வந்து நல்லா இருக்கு.
இந்த புரோட்டா கூட மட்டனை வச்சு சாப்பிடும்போது இருக்கிற டேஸ்ட் இருக்கே, அப்படி இருக்குங்க. அந்த கறி பீஸை அப்படியே அந்த பரோட்டாவில் வச்சு அப்படியே வந்து எடுத்து கொஞ்ச நேரம் ஸ்மெல் பண்ணிவிட்டு அப்படியே வாயில் எடுத்து போடும்போது அப்படியே அல்வா மாதிரி கரையுங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. மஸ்ட் ட்ரைன்னு நான் சொல்லுவேன்.
நெக்ஸ்ட் வந்து சாப்பாடு வாங்கியிருக்கேன். ஸோ மட்டன் வந்து வாங்கியிருக்கேன். சுடுதுங்க, கொழுப்பே அங்கேயே விழுந்துருச்சு. ஓகேவா? ஓகேவா? கொழுப்பு.
அந்த பாப்பா கொஞ்சம் மட்டும்
சரி,
யார்
ஃபர்ஸ்ட் பைட் வந்து எடுத்துக்கலாங்க. குழம்போட வந்து ஃபஸ்ட்டு பிணைஞ்சிட்டு, கொதிக்குது, கொஞ்சம் சூடாக இருக்கு. பிணைஞ்சிட்டு கொஞ்சம் சூடாக இருக்கு. அதில் வந்து அந்த மட்டன் பீஸை வந்து பிக்கவே வைக்க முடியல, அதனால அதில் அப்படியே வச்சிடலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொழுப்பு இருக்குல்ல, அதை வந்து இதுக்குள்ளே வச்சிடலாம். அப்படியே சாப்பாடோட அப்படியே பிணைஞ்சிட்டு மட்டன் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த காசு ஒர்த்து. கறியும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சும்மா பஞ்சு மாதிரி வந்துருக்குங்க. இங்க பாருங்க, தெரியுதா? சூப்பராக வெந்திருக்கு.
அவங்க ரெண்டு கண்ணாமலையும் ஒரு குடல்.
நல்லா வந்து காரசாரமாக செஞ்சுருக்காங்க. லைட்டாக வந்து பச்சை மிளகா ஃப்ளேவர் வருது, நல்லா இருக்குண்ணா.
அண்ணா ரெண்டு கண்ணாமலை வச்சிருக்கேண்ணா.
ஆனால் சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக வெந்திருக்கு. அதில் வந்து இந்த மட்டன் பீஸை வந்து இப்படி பார்த்தீங்கன்னா நசுக்கி விட்டு அதில் வந்து அதுக்குள்ளே வந்து வச்சு அப்படியே வந்து பிணைஞ்சு ஒரு வாய் எடுத்துட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கு.
உண்மையாக சொல்லணும்னா ஏரியாலாவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை சாயந்தரமே வந்துருங்க. வந்து அவங்க அப்போ செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, செஞ்சு ரெடியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெயிட் பண்ணுற வந்து மாதிரி இருந்தாலும் சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணி சாப்பிட்டு பாருங்க.
ரெண்டு பேரும் 200.
சாப்பிட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்தாக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா என் வீட்டில் என் தம்பி எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் சாப்பிட்டேன். ஆனால் வெயிட் பண்ணதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் பசிக்கு சாப்பிடும்போது சும்மா சூப்பராக இருக்குது. இல்லை இல்லை, இந்த முனி பட கிளைமேக்ஸில் ராத்திரன் சாப்பிடுவார் பார்த்தீங்களா, அள்ளி இந்த மாதிரி இப்படி எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஏற்கனவே நான் கறி பீஸ் வச்சு பிணைச்சிட்டேன். இப்போ இப்படி சாப்பிடணும். சாப்பிடும் போது மட்டும் யார் எப்படி பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா அப்படியெல்லாம் வெக்கப்படக்கூடாது. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடணும். அதான் சாப்பிட்றதுக்கான முதல் ரூல். நம்மளை சுற்றி ஆயிரம் என்ன நடந்தாலும் நல்லா சாப்பாடு வாங்கி கறி குழம்போட பிணைஞ்சிட்டு இப்படி சாப்பிட்ற சுகம் இருக்கே. என்ன உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்றேன், அது மட்டும்தான் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. நீங்களும் வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வாங்குற ஒரு பிளேட் சாப்பாடு வந்து நான் வாங்கினேன். ஒரு பிளேட் சாப்பாடே என்னால் சாப்பிட முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு குவான்டிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்தது. கறி குழம்போட வந்து பார்த்தீங்கன்னா நான் பிணைஞ்சு சாப்பிட்டுட்டேன். உன்னை வந்து இந்த சாப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து ரசம் வாங்கிக்கலாம். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்டதுக்கு கும்தாவாக இருக்கும். ஓகேவா? இதை ஃபர்ஸ்ட் ஃபினிஷ் பண்ணிட்டு அடுத்த ரவுண்டு வந்து ரசம். தயிரோட சாப்பிடணும்னு ஆசை தான், தயிர் இல்லை, சரி பரவாயில்ல, it's okay. சரி ஊற்றுங்க போதும். போதும் போதும் போதும், வடிஞ்சு கீழே போதும். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ரசத்தோட ஒரு புடி பிடிச்சிட்டு கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஓகேவா? எப்படி இருக்கு? வாழை இலையில ரசம் ஓடு ஓடுன்னு ஓடுது.
இது வந்து இங்க வச்சுக்கலாம் அவியலுக்கு. இது இங்க வை முன்னாடி. அண்ணா உங்களுக்கு என்னண்ணா
ரசம் அருமை. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து
உங்களுக்கு கறி மட்டும் கொடுத்து விட்டா
கறி குழம்பு, குடல் குழம்பு, இட்லி, கறி குழம்பு, சாப்பாடு எல்லாமே எல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா கடைசியாக வந்து இந்த வெள்ளை சாப்பாடு வந்து வாங்கிட்டு ரசத்தோட வந்து ஒரு புடி பிடிச்சிருங்க. ஏன்னா கடைசியாக வந்து இதெல்லாமே சாப்பிட்டு முடிச்சு இது சாப்பிடும்போது கொஞ்சம் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா ரசம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பரவாயில்ல. கண்டிப்பாக வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சு ரசத்தோட வந்து கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு ஃபினிஷ் பண்ணுங்க. ஓகேவா? கம்ப்ளீட்டட்.
அண்ணா குடிக்காய் என்ன இருக்கு?
ஸ்டார்ட் பண்ணி தானே வச்சிருக்கேன். கம்ப்ளீட்டட், அவ்வளோதான், ஃபினிஷ் பண்ணியாச்சு.
அந்த லாஸ்ட் கொண்டுட்டு போய்.
ஸோ நாமளே இலைய எடுத்துருவோம்.
முத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா santhaikari சாப்பாடு சாப்பிட்றதுக்காக வந்தேன். அப்படியே வந்து ஆட்டு சந்தையும் பார்த்தேன். நீங்கள் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வந்து வந்தீங்கன்னா ஆட்டு சந்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 7 மணி வரைக்கும் கூட நடக்கலைங்க. டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அவங்க சேல் பண்ணிட்டு வாங்குறவங்க வாங்கிட்டு விற்கிறவங்க வந்து விற்றுட்டு டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இப்போ தான் வெளியே வரேன். சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சொல்லக்கூடாது. குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா இருக்கு. ரொம்ப ஹைப் கொடுக்குற மாதிரி இல்லை, நல்லா இருக்கு. குடல் குழம்பும் வந்து அதே மாதிரி இருக்கு. ரசம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஃபைனலாக வந்து ரசத்தோட வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து எப்போ வேணா வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரமே நீங்கள் வந்துட்டீங்கன்னா சுட சுட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா சனிக்கிழமை 6 மணிலேருந்து 10 ஒரு 9 மணி வரைக்கும் இருக்கும். வந்து ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. வந்து அப்புறம் எப்படி சொல்கிறது, மறக்காமல் இந்த மாதிரி சாப்பாடு சம்மந்தமான வீடியோஸ் வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா.